கர்ணம் தப்பினால் மரணம், ஒரு கொடூர பேய் பாலத்தின் திகில் கதை. தமிழகத்தின் ஒரு ஓரக்கட்ட கிராமம் வேளாங்குடி. இங்கு யாரும் இரவில் பயணிக்க மறுக்கும் ஒரு இடம் இருக்கு. ஒரு பழைய பாலம். அதன் பெயர் மரண பாலம் என்றும் அழைப்பர். ஏன் இந்த பெயர் தெரியுமா? கர்ணம் தப்பினால் மரணம்தான். பழைய வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரே மாதத்தில் மூன்று விபத்துகள். அந்த பாலத்தின் ஒரு ஸ்கூல் வேன் கவிந்து குழந்தைகள் பலியாயின. அடுத்த வாரம் ஒரு கேரளா லாரி இரவில் பைக்கை மோதி சென்றது. சம்பவ இடத்திலேயே இருவர் இறந்தனர். மூன்றாவது விபத்தாக அதுதான் பேயின் பிறப்பாயிற்று. ஒரு மழைக்கால இரவு ஒரு கர்ப்பிணி பெண் தனது ஆறு வயது மகளுடன் அந்த பாலம் வழியாக பயணம் செய்தாள். ரெயின்கோட் போடாமல் குழந்தையை மழையிலிருந்து காத்தபடியே நடந்து வந்தாள். அங்கு அவள் எதிர்பாராத விதமாக விபத்து நடந்தது. ஈரமான இடத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்தாள். இருவரும் பாலத்திலிருந்து கீழே விழுந்தார்கள். நீர் ஆழமாக போய்கொண்டிருந்த நேரம். காப்பாற்ற யாரும் இல்லை. இருவரும் உயிரிழந்தனர். ஆனால் உயிர் மட்டும் தான் போனது. ஆத்திரம், துயரம் அது அந்த பாலத்தில் மாற்றிக்கொண்டது. பேய் பாலம் உருவாகிறது. ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை அந்த பாலத்தில் நடந்த மரணங்கள் எண்ணி பாருங்கள். பனிரெண்டு பேர் மாயம், எட்டு விபத்துகள், ஒரு போலீஸ்காரர் அதிகாரி இதுவரை காணாமல் போனார். ஊர் மக்கள் சொல்லும் ஒரு விஷயம், அந்த பாலத்தில் ஒருத்தி சேலையுடன் தனது கையை நீட்டியபடி நிற்பாள். அந்த கை அசைவிற்கு நீ தனது வாகனத்தையோ அல்லது நீயோ நின்றால் உனது உயிர் அவ்வளவுதான் என்று ஊர் மக்கள் சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் எக்ஸ்ப்ளோர்ஸ் அனீஷ், சுந்தரர், ரித்விக் மூன்று யூடியூபர்ஸ் திகில் காதலர்கள் தங்கள் சேனலுக்காக கோஸ்ட் பிரிட்ஜ் சேலஞ்ச் பண்ண ஆசைப்படுறாங்க. பன்னிரெண்டு மணி அளவில் மரண பாலத்திற்கு செல்வோம், ஃபுட்டேஜ் எடுக்கலாம் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். கேமரா செக், ட்ரோன் செக் மற்றும் கோஸ்ட் மீட்டர் செக். சரியாக இரவு பனிரெண்டு மூணு. அவர்கள் பாலத்தின் நடுவில் வந்தபோது சாமியாரை போல ஒரு குரல், கர்ணம் தப்பினால் மரணம்தான், வழியே ஒளி இல்லை, சுத்தமான மௌனம், சிறுதுளி மழை. அவள் வந்தாள். பசுமை சேலையோடு நடுவில் நின்று கையை நீட்டினாள். ரித்விக் மற்றும் அவளிடம் சென்றாள். அம்மா, யார் நீங்க? நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம் என்று கேட்டார்.
அவளின் முகம் கீழே. அவள் மெதுவாக தலை தூக்கினாள். முகமில்லை. முகத்தின் இடத்தில் ஒரு கருப்பு வெறுமை. எவ்வளவு நேரம் பார்த்தாலும் அந்த முகம் நம்மை இழுத்து கொண்டு வருமாறு இருக்கிறது. ரித்விக் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அவளின் கையை தொடுகிறான். அந்த நொடி அவன் தலை துண்டாய் போனது. ரத்தம் சிதற ஆரம்பித்தது. அதிர்ச்சியில் அனீஷும் சுந்தரனும் பயந்து ஓடுகிறார்கள். ஆனால் அந்த பாலம் மாறிவிட்டது. அவர்கள் ஓடும் நிலை குளமாக மாறுகிறது. பாலம் நழுவுகிறது மற்றும் அவர்கள் கையில் இருந்த டார்ச் லைட் தானாக ஆஃப் ஆகிறது. கிடைக்கும் ஒளி, நீங்கள் கரணம் தப்பினீர்கள், இனி உங்களுக்கு மரணம்தான் என்று அவள் கூறினாள். அவர்கள் விழுந்த இடம் நேரடி சுழற்காற்று போல காற்று இழுக்கிறது. இருவரும் கீழே விழுந்தார்கள். மறுநாள் செய்தி, பாலத்தின் அடியில் சில உடல்களை கண்டுபிடித்தனர். அந்த உடல் ரித்விக் உடல் வெடித்த நிலையிலும் சுந்தரன் அனீஷும் நீரில் மூழ்கிய நிலையிலும் இருந்தார்கள். ட்ரோன் கேமரா சிதறியபடி கிடந்தது. பக்கத்தில் ஒரு பசுமை சேலை அழுக்குடன் குருதியுடன் இருந்தது. இன்றும் வாழும் பேய். இன்று வரை அந்த பாலத்தின் ஒருத்தி இரவில் நடக்கிறாள், கை நீட்டுக்கொண்டிருக்கிறாள். கரணம் தப்பினால் மரணம்தான் என்று சொல்கிறார்கள். இது ஒரு கதையல்ல, இது ஒரு எச்சரிக்கை. தீரா நம்பிக்கையுடன் மரண பாலம் இன்றும் உயிருடன் இருக்கிறது. நீங்கள் அந்த பாலத்தின் இருக்கின்ற நாளில் உங்களது கரணம் தவறக்கூடாது. அப்படி உங்கள் கரணம் தவறினால் கண்டிப்பாக மரணம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.